கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உத்தமத்தில் நட. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நீதிமொழிகள் இருபது ஏழு. டாக்டர் சந்திரசேகர் என்பவர் இந்திய நாட்டை சேர்ந்த சிறந்த அறிவியல் விஞ்ஞானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் நட்சத்திரத்தை பற்றிய ஆய்வை குறித்து ஒரு கருத்தரங்கு நடத்தும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டாராம். அந்த சமயத்தில் அவர் விஸ்கான்சின் என்ற நகரில் வாழ்ந்து வந்தார். யார்க்ஸ் என்ற வானியல் ஆய்வு மையத்தில் பணியாற்றி வந்தாராம். அவர் இருக்கும் இடத்திலிருந்து சிகாகோ நகரம் நூறு மைல் தொலைவில் இருந்ததாம். ஆகவே வாரம் இருமுறை கடுமையான குளிரில் பயணம் செய்ய வேண்டியதாய் இருந்ததாம். எனினும் அவர் அதிக உற்சாகத்தோடு அந்த கருத்தரங்கை நடத்த சம்மதம் தெரிவித்தாராம். எதிர்பார்த்த அளவிற்கு அந்த கருத்தரங்கிற்கு மாணவர்கள் எண்ணிக்கை பதிவாகவில்லை. உண்மையில் இரண்டு பேர் மட்டுமே பெயர் கொடுத்திருந்தார்களாம். அத்துறையில் இருந்த மற்ற பேரோ டாக்டர் சந்திரசேகர் அந்த கோர்ஸை ரத்து செய்து விடுவார் என்று எண்ணினர். இரு மாணவர்களுக்கு மட்டும் பாடம் நடத்தினால் அவருடைய விலை மதிக்க முடியாத நேரம் வீணாகுமே என்று எண்ணினர். எனினும் அவர் அந்த இரு மாணவர்களுக்கும் சிறந்த முறையில் பாடம் நடத்துவதை தொடர்ந்து செய்தாராம். அந்த இரு மாணவர்கள் சீனாவை சேர்ந்தவர்கள், சென்னிங் யாங் மற்றும் சுங் டாலி இருவரும். அவருடைய முயற்சிக்கு ரெண்டு பேரும் ஒத்துழைப்பு கொடுத்தனராம். பத்து ஆண்டுகள் கழித்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இருவரும் இயற்பியலுக்கான நோபல் பரிசை பெற்றனராம். டாக்டர் சந்திரசேகர் அதே விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பெற்றாராம். எந்த ஒரு செயலை செய்வதற்கு அதன் முடிவும் அதற்குரிய வழிகளும் ஒன்றுக்கொன்று மாறாதவைகள் அல்ல. நல்ல காரியங்களை அடைய நல்ல வழியை தேர்ந்தெடுத்தால் அதன் முடிவு சம்பூர்ணமாய் எல்லாரும் புகழத்தக்கதாய் இருக்கும். நல்ல காரியங்களுக்காக நன்மையானவற்றை நாம் செய்தால் அது நமக்கு சிறப்பாக அமையும். நல்ல வழியில் சென்றுதான் நல்ல முடிவை நிச்சயம் அடைய முடியும். வேதவசனம் சொல்கிறது, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான் என்று. ஆம், நமது பாதைகள் கரடு முரடாய் வனாந்தரமாய் காணப்பட்டாலும் நாம் உத்தமமாய் நடக்கும்போது உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மையை வழங்காதிரார் என்று பார்க்கிறோம். பிறர் ஏளனமாய் பேசத்தக்கதாய் அல்லது பிறர் முன்பாக நாம் அவமதிக்கப்படுகிற தன்மைகள் போன்ற சூழல் காணப்பட்டாலும் ஆண்டவர் உத்தமமாய் நடக்கும்போது வெற்றியை நிச்சயம் கொடுக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று. ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட பணி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆனால் காரிய சித்தி கர்த்தரால் வருகிறது. நாம் உத்தமமாய் நடக்கும்போது ஆண்டவர் நன்மையை வழங்காமல் இருக்க மாட்டார். அதே போல ஆண்டவரது கரத்தில் எல்லா முடிவும் இருக்கிறது. ஆகவே நாம் அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாமல் நாம் செய்யும்போது முடிவு சம்பூர்ணமாய் ஆண்டவர் மற்றவர்கள் வியக்கத்தக்கதான பெரிய காரியங்களை நம் மூலமாய் செய்ய முடியும். ஆகவே நாம் உத்தமத்திலே நடப்போம். நமது சந்ததிகளும் அது அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உத்தமமாய் நடக்கும்போது நன்மையை வழங்காமல் இருக்க மாட்டீரே சப்பா. ஆண்டவரே, சந்ததி சந்ததியாய் அந்த நன்மை தொடர்கிறது. ஆகவே எங்கள் கையில் கொடுக்கப்பட்ட பொறுப்பு மற்றவர்களுக்கு ஆண்டவரே சாதாரணமாக காணப்பட்டாலும் வீணானதாக காணப்பட்டாலும் ஆண்டவரே நாங்கள் உண்மையும் உத்தமத்தோடு செய்யும்போது ஆண்டவரே அது பாக்கியமுடையதாய் மாற்றி கொடுக்க நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.